Ariyalur மாவட்டம் வாரணவாசி அருகே லாரி கவிழ்ந்து அதிலிருந்த சிலிண்டர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெடித்து சிதறியதால் பொதுமக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஆமா ஆமா வந்துரு. அவ்வளோதான்.
அது தெரியலடா, ஓட்டிருப்பாங்க. அப்பா ஐயோ, இங்க வரைக்கும் அதிருதுடா.
திருச்சியிலிருந்து அரியலூருக்கு லாரி மூலம் வீட்டு உபயோக சமையல் சிலிண்டர்கள் ஏற்றிச் செல்லப்பட்டது. வாரணவாசி பகுதியில் திடீரென நாய் குறுக்கே வந்ததால் ஓட்டுநர் சட்டென லாரி பிரேக்கை அழுத்தியுள்ளார். இதில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. லாரியில் இருந்த 100க்கும் மேற்பட்ட சிலிண்டர்கள் வெடித்து சாலை மற்றும் சுற்றுவட்டாரத்தில் சிதறின. 4 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பயங்கர சப்தம் கேட்டதால் கிராம மக்கள் பீதியடைந்தனர். சிலிண்டர் வெடித்ததால் ஏற்பட்ட அதிர்வு காரணமாக பூமிக்கு அடியில் இருந்த குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. அதிலிருந்து தண்ணீர் தரைக்கு மேலே வந்ததால் சிலிண்டரிலிருந்து வெளியேறிய வாயுவின் வீரியத்தை குறைத்தது. அதிக வெப்பத்தால் வெடித்துக் கொண்டிருந்த சிலிண்டர்கள் மெல்ல குளிர்ந்து பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனிடையே தகவல் அறிந்த அமைச்சர் சிவசங்கர் சிலிண்டர் வெடித்த சிதறிய இடத்தை பார்வையிட்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்த உத்தரவிட்டார். டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்திற்கு முன் அந்த கார் 3 மணி நேரம் செங்கோட்டைக்கு வெளியே காத்திருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. செங்கோட்டைக்கு வெளியே நேற்று மதியம் 3:19 மணிக்கு பார்க்கிங் செய்யப்பட்ட கார் பின்னர் மாலை 6:48க்கு வெளியேறி 6:57க்கு சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளது. மேலும் சம்பவத்தின் போது காரில் இருந்த நபர் 3 மணி நேரம் உள்ளேயே இருந்து யாரோ ஒருவரது உத்தரவுக்கு காத்திருந்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். செங்கோட்டைக்கு வெளியே கார் 3 மணி நேரம் நிறுத்தப்பட்டிருந்தாலும் சம்பந்தப்பட்ட காரை இயக்கிய நபர் ஒரு நொடி கூட காரை விட்டு வெளியேறாமல் உள்ளே அமர்ந்திருந்ததாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் டாக்டரின் அடையாளம் வெளியாகியுள்ளது. டெல்லி செங்கோட்டையில் நடந்த இந்த சம்பவத்தில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஹரியானா பதிவு எண் கொண்ட அந்த கார் ஃபரிதாபாத்தைச் சேர்ந்த டாக்டர் உமர் முகமதுவுக்கு சொந்தமானது என்பதும் அவர் காரை ஓட்டி சென்றதும் தெரிய வந்துள்ளது. அவரது புகைப்படத்தை வெளியிட்ட புலனாய்வு அமைப்பினர் காஷ்மீரில் உள்ள அவரது குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டெல்லியில் கார் வெடிப்பு சம்பவம் நடைபெற்ற இடத்தில் அதிவிரைவு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். டெல்லி செங்கோட்டை அருகே காரில் ஏற்பட்ட வெடிப்பில் 13 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்தில் பொதுமக்கள் செல்ல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் போலீசார் தடுப்புகளை அமைத்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லியில் கார் வெடிப்பு சம்பவம் நடைபெற்ற இடத்தில் அதிவிரைவு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். டெல்லி செங்கோட்டை அருகே காரில் ஏற்பட்ட வெடிப்பில் 13 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்தில் பொதுமக்கள் செல்ல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் போலீசார் தடுப்புகளை அமைத்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் இளைஞர் ஒருவர் மாடி படிக்கட்டில் ஏறும்போது மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வண்ணாரப்பேட்டையில் நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் குளிக்க சென்ற திலீப் என்ற இளைஞர் மாடி படிக்கட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கோவையில் டேட்டிங் ஆப் மூலம் பழகி இளம்பெண்ணை மிரட்டி நகை பணம் பறித்த வழக்கில் டிஎஸ்பியின் மகன் தருண் கைது செய்யப்பட்டுள்ளார். டேட்டிங் செயலியான பம்பிள் ஆப் மூலம் பொள்ளாச்சியை சேர்ந்த இளம்பெண்ணுடன் தருண் பழகியுள்ளார். நேரில் பார்த்து பேசலாம் என கூறி மகளிர் விடுதிக்கு வந்து இளம்பெண்ணை டிஎஸ்பியின் மகன் தருண் அழைத்து சென்றுள்ளார். பின்னர் காரில் வைத்து இளம்பெண்ணை மிரட்டி அவர் அணிந்திருந்த செயின், மோதிரம் உள்ளிட்ட 3 பவுன் நகைகளை பறித்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் UPI பரிவர்த்தனை மூலமாக 90,000 ரூபாய் பணத்தையும் பறித்துள்ளார். இதனால் அந்த பெண் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது தொடர்பாக பெண்ணின் உறவினர்கள் அளித்த புகார் குறித்து வழக்கு பதிவு செய்த கோவை போலீசார் திண்டுக்கல்லில் பணியாற்றும் டிஎஸ்பி தங்கபாண்டியனின் மகனான தருணை கைது செய்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.